தமிழ்நாட்டின் ஒரு ஊரில் உள்ள சொத்துக்களை தாய்வழி சொத்தாக கருதி மகள்களுக்கே முன்னுரிமை தந்து எழுதி வைக்கும் வழக்கமாக உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? ராமநாதபுரம் மாவட்டத்தின் திருவொற்றியூரில் இன்றைக்கும் இந்த வழக்கம் தொடர்வதற்கு காரணம் பாகம்பிரியாள் கோயில். இந்த ஊரில் சொத்துக்கள் அனைத்தும் தாயாகிய அம்மனுக்கு உரியதாக கருதுவதே பெண் சொத்துரிமைக்கு காரணம். ராஜகோபுரம் இல்லாத இந்த கோயிலின் குளத்துக்கு வாசுகி தீர்த்தம் என்று பெயர். விஷக்கடிக்கு ஆளானவர்களை இந்த குளத்தில் குளிக்கச் செய்யும் வழக்கம் இன்றைக்கும் தொடர்கிறது. பாகம்பிரியாள் அம்மனை மருத்துவச்சி அம்மன் என்றும் இப்பகுதி மக்கள் அழைக்கின்றனர். விஷ்ணுவுக்கே கால் புற்றுநோயை சரியாக்கிய தலம் இது என்றும், அதனால் இங்குள்ள சிவனார் பழம்புற்றுநாதர் என்று பெயர் பெற்றதாகவும் ஐதீகம்.